ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. நம்மளுடைய திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம். அதனால் இன்றைக்கி நம்ம சிறப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய பாலன் தேவராயன் சுவாமிகள் எழுதின கந்தசஷ்டி கவசத்தை வந்து நம்ம அனுபவிக்க போகிறோம். அதாவது சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வர் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மாணிக்க வாசகர் சொன்னார்ல, அதனால் வந்து என்னுடைய பார்வையில் என் அறிவுக்கு தெரிஞ்ச மாதிரி நான் இந்த கந்தசஷ்டியை எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன். ஒரு குழந்தை வந்து பேசுகிறதுக்கு முன்னால், அதாவது நல்லா பேசுகிறதுக்கு முன்னால் திக்கி திக்கி ஆ ஈ ஊன் அப்படின்னு பேசுமில்ல, அந்த மாதிரி வந்து ஒரு குழந்தையோட மனநிலைமையில தான் வந்து இந்த கந்தசஷ்டி கவசத்தை நான் பார்க்குறேன். இதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னாக்கா என்னுடைய அறிவுக்கு அவ்வளோதான் வந்து என்னால் வந்து அதை தெரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிறதுனால இதில் பிழைகள் இருந்தாலும் நீங்கள் மன்னிச்சுக்கணும். சரி, இந்த கந்தசஷ்டி கவசம் எப்படி வந்தது அப்படின்னு நாம் இப்போ பார்க்க போகிறோம். கவசம் அப்படின்னாவே அது வந்து நம்மளை பாதுகாக்கிற ஒரு அரணாக நம்மளுக்கு வந்து அது எப்போவுமே இருக்கும். தீயணைப்பு துறையினர் இருக்காங்களா, அவங்க கூட என்ன பண்ணுவாங்க, நெருப்பணைக்கு போகும்போது ஒரு கவசத்தை மாட்டிக்கிட்டு தான் போவாங்க. ஏன் அப்படின்னாக்கா அது வந்து அவங்களுக்கு எப்போவுமே பாதுகாப்பாக இருக்கும். அப்படி நம்ம எல்லாருக்குமே வந்து பாதுகாப்பாக ஒரு கவசத்தை வந்து நம்மளுடைய பாலன் தேவராயன் சுவாமிகள் கொடுத்துருக்காங்க. இவருக்கு ஒரு தடவை வந்து தீராத வயிற்று வலி வந்துருச்சாம். சரி, திருச்செந்தூரில் போய் கடலில் உளுந்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப கோபமாக போகிறாரு. அங்கே போய் பார்த்தாக்கா அங்கே இவரை விட நிறையா நோயாளிகள்லாம் இருந்தாங்களாம். அவங்களெல்லாம் பார்த்துட்டு இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சாம். உடனே இந்த மக்களோட நோயெல்லாம் தீர்த்து வை முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அப்போ வந்து அங்கே வந்து கந்தசஷ்டி விழா நடந்ததாம். அதனால் வந்து முருகரோட அறுபடை வீட்டுக்குமே போய் அவர் கவசம் பாடியிருக்காரு. இது எப்படி நம்மளுடைய கந்தசஷ்டி கவசம் இருக்குல்ல, அதே மாதிரி அந்த 6 கவசத்தில் வந்து இந்த திருச்செந்தூரில் பாடின கந்தசஷ்டி கவசம் மட்டும்தான் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது. அந்த 6 கவசத்தையுமே பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சென்னிமலையில் தான் வந்து இந்த கந்தசஷ்டி கவசம் முதல் முதல்ல வந்து அரங்கேற்றம் பண்ணாங்களாம். சரி, இப்போ அந்த கந்தசஷ்டி கவசம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? இதில் வந்து அவர் முருகர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இதில் வந்து 36 தடவை வந்து நம்ம முருகனோட இந்த கந்தசஷ்டி கவசத்தை சொல்கிறதுக்கும் வந்து அவர் வந்து ஒரு சூட்சமம் வந்து இதில் வச்சுருக்காராம். அதுவும் வந்து இந்த கந்தசஷ்டி கவசத்தில் இருக்குது. சரி, இப்போ நான் வந்து பொறுமையாக நான் படித்தேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த கந்தசஷ்டி கவசம் வந்து நல்லா புரியும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ரொம்ப பொறுமையாக படிக்கிறேன், தயவு கூர்ந்து கொஞ்சம் நீங்களும் பொறுமையாக கேளுங்க.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதில் வந்து ஏதாவது பிழைகள் இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்து ஓங்கும், நிஷ்டையும் கைகூடும். நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரர் இடர்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. இதில் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம வந்து முருகனை துதித்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இருக்கிற எல்லா வினைகளுமே போயிடுமா, துன்பம் போயிடுமா. அவனை நெஞ்சில் நம்ம பதிய வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து செல்வம் நிறையா வருமா, தவம் கை கூடுமா. அவனை நம்ம நெஞ்சுக்குள்ளாரே வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா அமரர்களுக்கு எல்லாமே வந்து அமரர்களை காப்பாற்றின மாதிரி அந்த முருகன் வந்து ஓடி வந்து நம்மளை காப்பாற்றி அவனுடைய நெஞ்சுக்குள்ளாரையே நம்மளை வச்சுக்குவானாம். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிரேஷ்டர் குதவும் செங்கதிர் வேலன் பாதம் இரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையில் நடம் செய்யும் மயில்வாகனார் கையில் வேளால் என காக்கவென்று வந்து வரவர வேளா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக. வாசவன்னா யார்? நம்மளுடைய பெருமாள், பெருமாளுடைய மருமகனே வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்புறம் நேசக்குறமகள் நினைவோன் வருக, நம்மளுடைய வள்ளியோட மணமகன் யார்? நம்மளுடைய முருகப்பெருமான் தான். அப்புறம் முருகனுக்கு வந்து ஆறுமுகம் படைத்த ஐயா வருக, நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனார் சடுதியில் வருக. அதே மாதிரி ரகன பவச ரரரர ரரரா ரிகன பவச ரிரிரிரி ரிரிரி வினபவ சரகண வீரா நமோ நம நிபவ சரகண நிர நிர நிரண வசர ஹனபவ வருக வருக. இதை நாம் சொன்னோம் அப்படின்னாவே வந்து 36 தடவை நாம் இந்த கந்தசஷ்டி கவசத்தை படித்ததுக்கு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக, அசுரர்களை வந்து நீ எப்படி ஓட்டினியோ அதே மாதிரி என்னையும் இந்த துன்பத்திலேருந்து காப்பாற்றிடு. என்னையாலும் இளையோன் கையில், என்னை ஆள்ற அந்த முருகனோட கை வந்து எப்படி இருக்குமா, 12 ஆயுதம் பாசாங்குசமும், அவனுக்கு இருக்கிற 12 கையிலையுமே வந்து ஆயுதங்கள் வச்சுருக்கான். பரந்த விழிகள் 12 இலங்கு, அவனுக்கு வந்து 12 கண்கள் இருக்கான். விரைந்தனை காக்க வேலோன் வருக, என்னை சீக்கிரமாக காப்பாற்றுறதுக்காக வேல் எடுத்துக்கிட்டு வந்துரு. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளறொளி ஐயும் நிலை பெற்று என்முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன்றியும் தனியொலி எவ்வும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக. ஆறுமுகமும் அணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னிறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறு உந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளிப்பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடை அழகும் இணை முழந்தாளும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண டிகு டிகு டிகுகுண டிகுண ரர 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 ரிரி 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 டுடு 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 டுடுடு டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனை ஆளும் ஏரகச் செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதியென்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிப்புனை நெற்றியை புனிதவேல் காக்க. என்னுடைய நெற்றியை வந்து புனிதவேல் காக்கணும். கதிர்வேல் இரண்டும் என்னுடைய கண்ணை காப்பாற்றணும். விதிசெவி இரண்டும் வேலவர் காப்பாற்றணும். நாசிகள் இரண்டும் நல்வேல் காப்பாற்றணும். பேசிய வாய்தனை பெருவேல் காப்பாற்றணும். முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க. செப்பிய நாவை செவ்வேல் காக்க. கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க. என்னிளங்கழுத்தை இனியவேல் காக்க. மார்பை ரத்னம் வடிவேல் காக்க. சேரில முளைமார் திருவேல் காக்க. வடிவேல் இருதோள் வளம் பெற காக்க. பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க. அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க. பழுப்பதினாறும் பருவேல் காக்க. வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க. சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க. நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க. ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க. பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க. வட்ட குதத்தை வல்வேல் காக்க. பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க. கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க. ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க. கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க. முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க. பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க. நாவில் சரஸ்வதி நற்துணையாக. நாபிக்கமலம் நல்வேல் காக்க. முப்பால் நாடியை முனைவேல் காக்க. எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க. அடியேன் வசனம் அசைவுல நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க. அதாவது முருகர் எப்படி இருப்பார் அப்படின்னு முருகரோட அழகாக வர்ணித்தார். அதுக்கப்புறமேட்டு நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பாகத்தையுமே வந்து நீ தான் வந்து காக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முருகனோட பேராக சொல்லியிருக்காரு. அப்புறம் எப்பொழுதும் என்னை யார் காப்பாற்றணும்? எதிர்வேல் காக்க. அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க. வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க. அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க. ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க. தாமதம் நீக்கி சதிர்வேல் காக்க. காக்க காக்க கனகவேல் காக்க. நோக்க நோக்க நொடியில் நோக்க. தாக்க தாக்க தடையற தாக்க. பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. முருகா நீ சீக்கிரமாக என்னை காப்பாற்றுறதுக்கு வந்துரு கனகவேல் முருகா, நீ பார்த்த அப்படின்னாக்கா நொடியில் என்னுடைய துன்பமெல்லாம் போயிடும். நீ ஏதாவது என்னை தாக்க வந்தால் கூட அந்த தடையெல்லாம் எனக்கு போயிடும். நீ பார்க்க பார்க்க என்னுடைய பாவம் வந்து பொடிபடும். பில்லி சூனியம் பெரும்பகை எல்லாம் அகன்றுடும். வல்ல பூதம் வாலாஷ்டிக பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேரி இத்துன்ப சியனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீன்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சூறும் ஓதுமஞ்சனமும் ஒருவழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட. முருகப்பெருமானை பார்த்தா எத்தனை வகையான பேய்கள் இருக்கோ அத்தனை வகையான பேய்களும் போயிடும். நம்மளுக்கு வந்து எந்த விதமான நோய் நொடியுமே இருக்காது அப்படிங்கிறதுக்கு தான் வந்து இத்தனை தடவை முருகனை காப்பாற்றுறதுக்காக அவர் கூப்பிட்டுருக்காரு. அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட. உன்னோட எதிரியாக இருந்தால் கூட உன்கிட்ட வந்து வணங்கி தான் நிற்பாங்க. காலதூதால் என்னை கண்டால் கலங்கிட. காலதூதன் கூட என்னை பார்த்தா கலங்கிடுவான். ஏன் அப்படின்னாக்கா நான் உன்னையவே கும்பிட்டுட்டு இருக்கிறேன்ல, அதனால். எப்படி தெரியுமா? அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிக்கெட்டோட படியினில் முட்ட பாசக்கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் போரான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கும் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி பிரிதி பக்கப்பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாது ஓட நீ எனக் கருள்வாய். நம்மளை வந்து காலன் வந்து அழைச்சா கூட அவனு கூட முருகப்பெருமான் துரத்தி அடிச்சிருவாராம். எத்தனை விதமான விஷக்கடிகள் இருக்கோ அத்தனை விதமான விஷக்கடிகளுமே வந்து முருகனை கும்பிட்டோம்னாக்கா அது நம்ம போயிடுவான். அதே மாதிரியே வந்து எவ்வளோ விதமான வியாதிகள் இருக்கோ அந்த எல்லா பிணியுமே வந்து முருகனை பார்த்தா போயிடுமாம். எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாது ஓட நீ எனக்கு அருள்வாய். ஈரேழு உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே செயலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரித்திருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய்.
கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை ஏற்ற இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேளா. பழனியில் எப்படி இருக்கார்? பாலகுமாரனாக இருக்கார். ஆவினன்குடியில் அழகிய முருகனாக இருக்கார். செந்தின்மா மலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகத்து அரசே காரார் குழலால் கலைமகள் நன்றா என்னாவிருக்க யானுனை பாட. எனக்கு நாவு இருக்கிறதே நான் உன்னை பாடுறதுக்கு தான். என்னை தொடர்ந்து இருக்கும் எந்த முருகனை, என்னை என் கூடவே இருக்கிற எந்த முருகனை நினச்சி பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் என் நெற்றியில் அணிய பாச வினைகள் எல்லாம் அந்த பாசம் அப்படிங்கிற அந்த பற்றே நீங்கிடுச்சு. உன் பதம் பெறவே உன்னருளாக உன்னுடைய காலை கெட்டியாக நான் பிடிச்சிக்கிட்டேன். அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. நம்ம முருகப்பெருமானை பார்த்து அவர் வந்து வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்லி ரசிக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு இப்போ நான் சொல்ல எப்படி படிக்கிறேனோ அதே மாதிரி பாலன் தேவராயன் சுவாமிகளும் சொல்லியிருக்காரு பாருங்கள். எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யணும், நான் எத்தனை பிழைகள் செஞ்சாலும் சரி குறை இருந்தாலும் சரி, பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன், பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே. எந்த பிழையாக இருந்தாலும் பொறுத்துக்கிறது உன்னுடைய கடமை. நான் எனக்கு எதுவுமே தெரியாது, நீ என்ன பண்ணணும், என்னைய பிள்ளை என்ற அன்பாய் பிரியம் அளித்து பிள்ளையன் அப்படின்னு என் மேலே பிரியமாக இருந்து மைந்தன் என் மீதும் மனமகிழ்ந்து அருளி தஞ்சமென்றடியார் தலைத்திட அருள் செய். இந்த பையன் வந்து எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ எனக்கு அருள் கொடு. கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து ரொம்ப விரும்பி பாலன் தேவராயன் பகர்ந்ததை பாலன் தேவராயனான நான் வந்து சொன்ன கந்த சஷ்டியை வந்து காலையிலையும் மாலையிலையும் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி தினமுமே வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து நேசமுடன், அதாவது அன்பாக வந்து ஒரே நினைவாகி இந்த கந்த சஷ்டி கவசம் இதை சிந்தை கலங்காது யார் தியானிக்கிறாங்களோ அதுவும் ஒரு நாள் 36 ஒரு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணிய, ஒரு நாளைக்கு 36 தடவை வந்து திருநீர் அணிஞ்சு இந்த கந்த சஷ்டி கவசத்தை சொன்னாங்க அப்படின்னாக்கா அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசைமனர் என்பர் சேர்ந்தங்கருளுவர் மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர் நவக்கோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் மீரெட்டாய் வாழ்வர். கந்தர்கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விடியார் காண விரண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி இந்த முருகனோட பேரை நம்ம கந்தசஷ்டி கவசத்தை சொன்னோம் அப்படின்னாக்கா திசை மன்னர்கள் எல்லாருமே நம்மளை வந்து வணங்குவாங்களாம். நவ கோள்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு எந்த விதமான தீங்கும் செய்யாதாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய முருகன் வந்து நம்மளை காப்பாற்றுவாராம். எப்படி நல்லோர் நினைவில் நடனம் புரியுவான். சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்து எனது உள்ளத்தில் வந்து அஷ்டலக்ஷ்மிகளும் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்த கை அதனால் 27 பேருக்கு ஓந்தமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும். பழனியில் இருக்கிற முருகன் எப்படி இருப்பார்? சின்ன குழந்தையாக இருப்பார். சின்ன குழந்தை சேவடி போற்றி, என்னை தடுத்து ஆட்கொள்ள எந்தனது உள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி, தேவர்களுடைய சேனாபதியே போற்றி, குரமகள் மணமகிழ் கோவையே போற்றி, திரமிகு திவ்ய தேகா போற்றி, இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி, உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே, மயில் நடம் இடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவம் சரணம் சரணம் சண்முகா சரணம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பாலன் தேவராயன் சுவாமிகள் சொல்லியிருக்காரு. நாமளும் இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எந்த விதமான நோய் நொடி எது இருந்தாலும் போயிடும். பில்லி சூனியம் எல்லாமே ஓடி போயிடும். அதில் சொல்லியிருக்காரு பாரு, விஷக்கடிகள் போயிடும், எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் முருகனோட காலை இறுக்கமாக கெட்டி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா முருகர் வந்து நம்மளை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவார். அவருடைய இதயத்தில் நம்மளுக்கும் இடம் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி இந்த கந்த சஷ்டி கவசத்தில் எனக்கு தெரிஞ்ச 4 விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். இதில் எந்த பிழைகள் இருந்தாலும் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாரையும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக முருகர் வந்து மன்னிப்பார். மழலை வந்து எந்த பிழை இருந்தாலும் முருகன் மன்னிக்கணும். பெற்றவன் நீ குரு, பொறுப்பது உன்கடன், பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே அப்படின்னு சொல்லி யாருக்கும் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் எல்லாருக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.